இன்றைக்கு இந்தியா வந்து ஜனநாயகம் என்பதை தாண்டி சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, பாசிசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதாவது நீங்க நீதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்தியாவில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மோடிட்ட இருந்தோ மோடியினுடைய கட்சியிட்ட இருந்தோ modi கட்சி இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருந்தோ கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. நான் சில உதாரணங்கள் நான் சொல்றேன்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நேற்றைய தினம் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட போது ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அது என்ன அப்படின்னா, சங்க பரிவாரங்களும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து modi யை விஸ்வகுரு என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் விஸ்வகுரு அல்ல, அவர் மௌனகுரு. அதற்கு அவர் பல்வேறு ஆதாரங்களை சுட்டிக்காட்டினார். குறிப்பாக மூன்றாயிரத்திற்கும் அதிகமான தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறு இன்னல்களை அனுபவித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக ஏதாவது ஒரு வார்த்தையோ ஒரு நடவடிக்கையோ இவர் எடுத்திருக்கிறாரா அப்படின்னா இல்லை. ஏன்னா modi தேர்தல் பரப்புரைக்காக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது, நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால், ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அந்த வடை சுட்டாரு, நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் தமிழ்நாட்டினுடைய மீனவர்களுடைய மேல ஒருத்தன் கூட கை வைக்க மாட்டான், கைதுங்கிறதே இருக்காது, மரணம்ங்கிறதே இருக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு நிகழ்ந்திருப்பது கடந்த பத்து வருடங்களில் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான தமிழக மீனவர்கள் பெருமளவில் இலங்கை கடற்படையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை ஒண்ணு ஒரு ஆதாரத்தை அவர் சொல்றாரு. இன்னொரு ஆதாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இன்றைக்கு இந்தியா வந்து ஜனநாயகம் என்பதை தாண்டி சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, பாசிசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதாவது நீங்க நீதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்தியாவில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மோடிட்ட இருந்தோ மோடியினுடைய கட்சியிட்ட இருந்தோ modi கட்சி இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருந்தோ கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. நான் சில உதாரணங்கள் நான் சொல்றேன். இப்போ மணிப்பூர் விஷயம், மணிப்பூர் விஷயத்துக்கு எங்க நீதி இதுவரைக்கும் கிடைத்திருக்கிறது? அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறதா? இல்ல. இப்ப ஹரியானாவில் நடந்த சம்பவம், விவசாயிகளுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சம்பவம், இப்படி நீங்க அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனா கடைசியில நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? பாதிக்கப்பட்டவன் எல்லாம் கோர்ட்டுக்கு போகணும். மோடிட்ட இருந்து நீதி கிடைக்கும்னு யாருமே இங்க எதிர்பார்க்க முடியாது, கிடைத்ததில்லை பத்து வருடங்கள்ல. நம்ம எல்லாரும் எங்க போகணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், இல்லாட்டா ஹை கோர்ட்டுக்கு போகணும். எங்காவது கோர்ட்ல தான் நீதியை தேடி அலைய வேண்டிய சூழலுக்கு இந்திய மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான உண்மை. modi ஆட்சியுடைய பத்து வருட சாதனை என்பது இதானே.
அதனாலதான் நேற்றைய தினம் தேர்தல் பரப்புரையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடும் போது சில விஷயங்களை சொல்றாரு. என்ன அப்படின்னா, இப்ப மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய பணம் இல்லையா, இப்ப ஜிஎஸ்டி வரி போடுறாங்க, அதை பகிர்ந்து ஒன்றிய அரசு இவ்வளவு எடுத்துக்கும், மாநில அரசு இவ்வளவு எடுத்துக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியின் வழியாக கொடுக்க வேண்டிய பணம் பாஜக ஆளாத மாநிலங்களில் அது சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா? சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இப்ப நம்ம எல்லாம் ஏற்கனவே பல பதிவுகள்ல பார்த்திருக்கிறோம். தமிழ்நாடு இன்றைக்கு ஒன்றியத்திற்கு ஈட்டி கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு, ஆனால் திரும்பி கொடுக்கக்கூடியது எவ்வளவு? உத்தரப்பிரதேசம், யோகியினுடைய உத்தரப்பிரதேசம் ஈட்டி கொடுப்பது எவ்வளவு, ஆனால் திரும்ப கொடுப்பது எவ்வளவு? இப்ப இதெல்லாம் நம்ம பேச வேண்டியது இருக்கு. அப்போ இதை பற்றி எல்லாமே இதுவரையிலும் கண்டுகொள்ளவில்லை. உங்களுக்கு ஒரு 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 மிகப்பெரிய ஆதாரம், இதை விட மிகப்பெரிய ஆதாரம் ஒன்று, மோடியினுடைய மோடிக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நபரே வெளிப்படையாக சொன்னார் இல்லையா? அதாவது நிதி ஒதுக்கீடு செய்யும் போது மாநிலங்களுக்கு இப்ப ஜிஎஸ்டியிலிருந்து வரக்கூடிய வருமானமாகட்டும் அல்லது பெட்ரோல் டீசல்ல இருந்து வரக்கூடிய வருமானமாகட்டும், இவற்றை பகிர்ந்தளிக்கும் போது பாஜக அல்லாத மாநிலங்கள், பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களுக்கு குறைவாக கொடுப்பதற்கு modi தலையீடு செய்தார் அப்படின்னு மோடிக்கு கீழே வேலை செய்த ஒரு அதிகாரியை வெளிப்படுத்தி இருக்கிறாரா இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடு, அதில் பல்வேறு மாநிலங்கள் இருக்கிறது. அந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி நடந்திருக்கிறதா என்றால் இல்லை. அதுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கோர்ட்டுக்கு போகணும். அதனாலதான் இன்றைக்கு கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகம், பஞ்சாப் உட்பட பல மாநிலங்கள், மேற்கு வங்கம் கூட தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருவாய் கொடுக்காமல் இருக்கிறார்கள், இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். சொல்லி இன்றைக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னா என்ன என்ன இது ஒன்றும் புரியல. இதுல இன்னொரு செய்தி, இப்ப நம்ம நமக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கேட்டால் நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள் என்ன பிச்சைன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் நான். இப்ப நமக்கு கொடுக்க வேண்டிய பணம், அதாவது இந்த பேரிடர் நிதி அப்படிங்கிறதுக்கு நம்ம அதிமுகவும் சரி திமுகவும் சரி ஒரு கணக்கு போட்டு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோம். ஆனா நீங்க இவங்க எவ்வளவு நமக்கு கேட்டதுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு கேட்டதற்கு modi எவ்வளவு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா ஐயாயிரம் கோடி ரூபாய், ஐயாயிரத்தி சொச்சம். இதைத்தான் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, பிச்சைன்னு சொல்றாங்க. கேட்டது என்ன, கொடுத்தது என்ன, எத்தனை பர்சன்டேஜ், ஒரு மூன்று நாலு பர்சன்டேஜ் கொடுத்திருக்காங்க. இதை வைத்து தமிழ்நாட்டையோ அல்லது கேரளாவையோ, பிரச்சனை என்ன அப்படின்னா இவர்களுக்கு எதிரான சித்தாந்தம், இவர்களுக்கு எதிரான மனநிலை கொண்ட மக்கள் இருக்கக்கூடிய, அரசுகள் இருக்கக்கூடிய அந்த இடங்களை இவர்கள் வேண்டுமென்றே புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால நாங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். அதனாலதான் சொல்றேன், சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா நீங்க தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன? modi அவ்வளவு தேர்தல் நடத்தை வந்து விதிமீறல்களை பண்ணிட்டு இருக்காரு, என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது? இல்லை.
எதிர்கட்சியை சார்ந்த முதலமைச்சர் உட்பட பல பேர் சிறைபிடிக்கப்படுகிறார்கள். பல பேர் இன்னமும் இடியை வந்து துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு தன்னுடைய எல்லா வலிமையும் இன்றைக்கு இந்திய ஜனநாயகத்தின் மீது பயன்படுத்தி அதை அழிப்பதற்கு சங்க பரிவாரங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப என்ன பண்றது அப்படின்னா, கோர்ட்டுக்கு போனால்தான் ஏதாவது பண்ணணும். அதனாலதான் நீங்க தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு கோர்ட்டுக்கு சரின்னு படலைன்னா இன்ன வரைக்கும் அவனுங்க எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. யாருக்கு தெரியும்? நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கலாம், இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, பாஜக என்பதே ஊழல் கட்சி தான் அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கலாம். ஆனால் அம்பலப்படுத்துவது யார்? இப்படி ஒரு தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறத நீ கொண்டு வந்ததே திருடுறதுக்காக தான், ஊழல் செய்யறதுக்காக தான், லஞ்சம் செய்யறதுக்காகத்தான் அப்படின்னு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகுதான் நமக்கெல்லாம் ஒரு பெரிய நிம்மதி இருக்கு. ஆஹ் முகமூடி கழண்டுது. இப்போ கர்நாடகாவில் உங்களுக்கு தெரியும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து தேர்தல் பரப்புரையில எதிர்கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல பேசுனாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அது என்ன, எந்த அளவுக்கு நமக்கு அது வந்து வெளியே பெருசா கொண்டு வர முடியுது, எத்தனை பேரை தண்டிக்க முடிஞ்சதுன்னா இல்லை. அதெல்லாம் நீ கோர்ட்ல போகணும், வழக்காக போகணும், எத்தனை வருஷமாகும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா இன்றைக்கு ஆதாரத்தோடு இன்றைக்கு modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் பாஜக போன்ற நபர்கள் எல்லாம் இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அது உச்ச நீதிமன்றம் நேரடியாக களத்தில் இறங்கி இந்த தேர்தல் பத்திரம் செல்லாது அப்படின்னு சொன்னதுனாலதான். அப்ப அது தொடர்பாக கட்சிகள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள், பல்வேறு அமைப்புகள் சென்றிருக்கிறார்கள், அது வேறு. அப்ப எல்லா நீதிக்கும் கோர்ட்டுக்கு சென்றால்தான் நடக்கும் அப்படின்னா modi எல்லாம் ஆள தகுதியானவரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.